மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த aalayam நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. அருள்மழையில் நனைய ஆனந்தம் பெருகும் இல்லையா? அந்த அனுபவத்தை பெறும் வகையில் நம் முன்னோர்கள் கட்டியவையே ஆலயங்கள். ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு அனுபவம். இனி இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்வோம். அகிலாண்ட நாயகியே கிராம தேவதையாக சென்னை வில்லிவாக்கத்தில் தோன்றி அருள் புரிந்ததாக கூறும் பாலீஸ்வரி திருக்கோவிலையே இன்றைய aalayam நிகழ்ச்சியில் நாம் காணப்போகிறோம்.
தமிழகத்தின் தொன்மையான வழிபாடு கொற்றவை வழிபாடே. ஏராளமான அம்மன் கோயில்கள் தமிழகம் முழுவதும் அமைந்திருக்கின்றன. தமிழகத்தின் தலைநகரம் சென்னையிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் villivakkam என்னும் ஊரில் இந்த பாலியம்மன் திருக்கோயில் விளங்குகிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் தொண்டை நாட்டின் ஒரு பகுதியாக இருந்த இப்பகுதி வில்வ மரக்காடாக விளங்கியதால் வில்வவனம் என்றழைக்கப்பட்டது. பிறகு வில்லிவனம் என்றாகி இப்போது villivakkam என்று அழைக்கப்படுகிறது. வில்வலன், வாதாபி என்ற இரண்டு அசுரர்கள் வாழ்ந்ததாகவும் அவர்களை இந்த இடத்தில் வைத்து அகத்தியர் அழித்ததாகவும் இவ்வூர் அதனால் வில்வவதம் என்றாகி villivakkam என்றானதாகச் சொல்கிறார்கள். அக்னி கஷேத்திரம் என்று போற்றப்படும் இந்த பாலியம்மன் கோயில் ஓங்கார ரூபத்தில் அமைந்துள்ளது. இந்த அம்மன் சந்நிதிக்கு வடபுறம் ஐயப்பன் சந்நிதி உள்ளது. அம்மன் கோயிலில் ஐயப்பன் சந்நிதி இருப்பது இந்த கோயிலில் மட்டும்தான். வேறெந்த கோயிலிலும் இந்த அமைப்பை காண முடியாது.
இந்த பாலியம்மன் திருக்கோயிலைச் சுற்றி தெற்கில் அகத்தீஸ்வரர் திருக்கோயிலும், வடக்கில் முருகன் திருக்கோயிலும், வடகிழக்கில் தாமோதர பெருமாள் கோயிலும், நேர்கிழக்கில் விநாயகர் கோவிலும் ஒரு ஓங்கார வடிவிலேயே அமைந்திருக்கிறது.
இத்திருக்கோயிலின் மேலும் பல அரிய தகவல்களை இப்பொழுது காணலாம்.
பாலியம்மனுக்கு ஆறு சகோதரிகள் உள்ளதாகவும் ஆறு பேரும் இந்த கோயிலுக்கு இரண்டு கிலோமீட்டர் வட்டத்தில் சுற்றி அமைந்திருக்கிறது. அவர்களின் சகோதரி கொரட்டூர் தீப்பாத்தி அம்மனும், பாடியில் படவீட்டம்மனும், எல்லை காத்த அம்மனும், வடக்கில் உள்ள இளங்காளி அம்மனும் அருள் செய்கின்றனர். பாலாம்பிகை என்ற பெயரும் இந்த பாலியம்மனுக்கு உண்டு. ஆடி மாதம் அம்மனுக்கு பெரிய விழாக்கள் நடைபெறுவதுண்டு. குறிப்பாக பூமிதி எனப்படும் தீமிதி விழாக்கள் அம்மன் கோயில்களுக்கே உரித்தான ஒன்று. அதுவும் இந்த பாலியம்மன் கோவிலில்தான் மிக பெரிய அளவில் தீமிதி விழா நடைபெறுகிறது.
மஞ்சள் ஆடையுடன் கையில் வேப்பிலை ஏந்தி இடுப்பில் மஞ்சள் கொழுந்து அணிந்து பக்தர்கள் இந்த பாலியம்மனுக்கு தீமிதித்து நன்றி செலுத்தி நேர்த்தி செய்கிறார்கள். திருவேற்காட்டில் முதலாம் படைவீடாக எழுந்தருளியிருக்கும் அம்மனின் வடிவமாகவே பாலாம்பிகை என்கின்ற பாலியம்மன் சென்னை villivakkam அருகில் கோயில் கொண்டிருந்து தம்மை நாடிவரும் அன்பர்களுக்கு அருள்பாலிக்கிறார்.
aalayam நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். இறைவனிடம் என்ன வேண்டுவது, எப்படி வேண்டுவது, எந்த வகையில் நன்றி சொல்வது என்பது நமக்கு தெரியாது. அதற்குத்தான் அருட்பாடல்கள் உதவுகின்றன. இசையோடு பாடி உருகினால் இறைவன் அருள்வான் என்பது உண்மை. இனி இன்றைய நிகழ்ச்சியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்ப்போமா?
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. நம்ம மனிதர்களுக்குள்ள ஏராளமான பயம். பயப்பட வேண்டியதற்கு யாரும் பயப்படுறதே கிடையாது. ஆனால் பயப்பட வேண்டாதவைகளுக்கு ஒவ்வொருவரும் பயந்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் என்ன என்ன பயம் என்று நாம் பார்த்தால் நமக்கே சில சமயங்களில் அது கேலிக்கு இடமாக, நகைச்சுவையாக, சிரிப்புக்கு இடமாக போய் விடுகின்றது. எனக்கு அவன் ஏதோ செய்வனை வச்சுட்டான், எனக்கு இவங்க ஏதோ யாரோ செய்வனை வச்சுட்டாங்க. யாரும் யாருக்கும் சுலபத்தில் செய்வினையை அது இது என்று வைத்து விட முடியாது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எட்டு மணிக்கு பிடிக்க வேண்டிய பேருந்தை வீட்டை விட்டு கிளம்பி போகிறதுக்கு பத்து நிமிடங்கள் ஆகும். எட்டு மணிக்கு தான் நான் வீட்டை விட்டே கிளம்புகின்றேன் என்றால் யார் மீது தவறு? மூணு நாளாக பார்த்துக்கிட்டே இருக்க அந்த பேருந்து ஓடி போயிடுது. யாரோ இன்னைக்கு செய்வேன்னு வச்சுட்டாங்க. என் வீட்டில் நான் தொலைக்காட்சியை அப்படி அப்படி அதை ஆன் பண்ணும்போது பார்த்தால் உடனே ஏதான தடங்கள் வந்துடுது. யாரோ செய்வேன்னு வச்சு. தயவு செய்து இன்றோடு அந்த எண்ணத்தை விட்டு விடுங்கள். தெரிகின்றதா? இது ஏன் என்பதை அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். கூடாது என்று சொல்கின்றார். அதற்குண்டான வழியையும் அவர் சொல்கின்றார். இதோ வருகின்றது கந்தர் அலங்கார பாடல். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அலங்கார பாடல், அழகான பாடல், நம் அலங்கோலத்தை எல்லாம் நீக்கக்கூடிய அலங்கார பாடல் இது. இன்னைக்கு என்னவோ இந்த செவ்வாய்க்கிழமைனா எனக்கு சரியா வராது சார், வியாழக்கிழமைனா எதையும் செய்யறதில்லை. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாள் என் செய்யும். இல்லை, அது அவங்க யாரோ வென வச்சுட்டாங்க, இவங்க வென வச்சுட்டாங்க, வினை தான் என் செய்யும். இல்லை, இன்னைக்கு என்னவோ அந்த கிரக கோளாறு படுத்துது, என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, என்ன செய்ய முடியும்? இவ்வளவு மட்டும் இல்லை, யமனா இருந்தா கூடத்தான் அந்த யமனால் கூட என்னை என்ன செய்ய முடியும் என்று கேட்கின்றார் பாருங்கள். அந்த தைரியத்தையும் நமக்கு ஊட்டுகின்றார். கொடும் கூற்று என் செய்யும். இப்படிப்பட்ட எண்ணம் எப்பொழுது நமக்கு வரும் அல்லது வரக்கூடிய வழி என்ன என்றால், குமரேசர் இரு, அருணகிரிநாதருடைய வாக்கு, குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் எட்டாயிருக்கிறது. எட்டு எட்டு. குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் எட்டாய் போச்சு. ஷண்முகமும் ஆறு முகங்கள், அந்த எட்டும் இந்த ஆறும் பதினாலு. தயவு செய்து கூர்மையாக கவனித்து வாருங்கள். எட்டு பார்த்தோம், ஆறு முகங்கள் பார்த்திருக்கிறோம். எட்டு ஆறும் பதினாலு. தோளும் பன்னிரண்டு தோள்கள். ஆறு முகங்கள்னா பன்னிரண்டு தோள்கள் அல்லவா? பன்னிரண்டு தோள்கள். ஏற்கனவே பதினான்கு பார்த்தோம். அந்த பதினான்கும் இந்த பன்னிரெண்டும் சேர்ந்தால் இருபத்தி ஆறு. கடம்பும் கடம்ப மலர் மாலை ஒன்று, இருபத்தி ஆறும் ஒன்றும் இருபத்தி ஏழு. இந்த இருபத்தி ஏழும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே நாளென் செய்யும். இந்த இருபத்தி ஏழும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே வினைதான் என் செய்யும். அப்படி பார்க்க வேண்டும் இந்த பாடலை. இது இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்ல காரணம், இன்று எல்லோருமே கைகளில் இந்த கட்டம் போட்ட ஒரு தாள் இருக்கிறதல்லவா, ஜாதக தாள் என்று சொல்லுவோம் நாம் அதை. அதை எடுத்து கொண்டு போய் ஏதோ ஒரு ஜோசியரிடம் அப்படி பார்த்தால் பரவாயில்லை, இவரிடம் பார்ப்பது அவரிடம் பார்ப்பது, கடைசியில் மின்சாரத்தின் மூலமாக தானே இயங்கி என்ன கொடுத்தாலும் அதுக்கு பதில் கொடுக்கக்கூடிய அந்த இயந்திரத்திலும் ஜாதகத்தை கொடுத்து அதற்குண்டான பலாபலன்களை பார்ப்பது.
இப்படி பத்து ஜோசியர்களிடம் பார்த்தால் நமக்கு குழப்பம்தான் மிஞ்சுமே தவிர எந்த ஒரு இடத்திலும் தெளிவான விடை கிடைக்காது. பயந்து தத்தளித்து தவித்துக் கொண்டிருக்கின்றோம் இன்று எல்லோருமே நாம். காரணம், இவர் சொன்னது அவர் சொல்றதில்லை, அவர் சொன்னது இவர் சொல்றதில்லை. தயவு செய்து நமது ஜாதகத்தாளை தூக்கி கொண்டு, அடியேன் ஜோசியத்திற்கு எதிரானவன் அல்ல, ஆனால் அந்த ஜாதகத்தாளை எடுத்துக்கொண்டு போய் பலவிதமான ஜோசியர்களிடம் காண்பித்து ஒவ்வொன்றாக நாம் கேட்டுக்கொண்டு அவ்வளவையும் நம் மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றோமே தவிர நம்ப வேண்டியதை நம்ப மாட்டேன் என்கின்றோம். தெரிகின்றதா? தெய்வ நம்பிக்கை அது இருந்தால் இந்த இருபத்தி ஏழும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்று அருணகிரிநாதர் கேட்டார் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வரும். காரணம், இன்று எல்லா மக்களுமே, அடியேன் மறுமுறையும் சொல்கின்றேன், ஜாதகத்தை கொண்டு போய் காண்பிக்கின்றோம். ஐயே, இந்த நட்சத்திரத்திலேயே அவங்க புள்ள பிறந்திருக்கு, குடும்பத்தையே கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிடுமே, என்னவோ அவர் குடும்பம் நாற்பத்தெட்டு மாளிகை கட்டி வாழற மாதிரி. பிறந்த குழந்தை அது என்ன செய்யும்? இந்த நட்சத்திரத்தில் வந்து நான் பிறக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்டா குழந்தை பிறக்கின்றது. தயவு செய்து தயவு செய்து நாம் செய்து விட்டு நம் குழந்தைகள் அந்த நட்சத்திரத்தில் பிறந்துருச்சு, அது இந்த நட்சத்திரம், இது இந்த கிழமை, அது அந்த கிழமை, அவன் செய்வினை வைத்து விட்டான், நவகிரகம் என்னை படுத்துது. எந்த கிரகங்களும் நம்மை படுத்தவே படுத்தாது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் செய்தது வீட்டில் நாம் உபயோகித்த மின்சாரத்திற்குத்தானே அதற்குண்டான காசை வைத்து ஒரு ரசீது அனுப்புகிறார்கள் அங்கிருந்து, தகவல் பலகை மாதிரி. அதுபோல நாம் செய்த நல்வினை தீவினைகள் தான் அங்கே பலன்கள் அளிக்கின்றனவே தவிர நாம் பயந்து கொண்டு நாம் செய்யக்கூடிய நல்லவைகளையோ நம் செயல்களையோ நிறுத்தி விடுவதன் காரணமாக எந்த பலனும் கிடையாது. அதன் காரணமாகத்தான் வள்ளுவரும் சொன்னார், அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்ற வள்ளுவர் எல்லாத்துக்கும் பயந்து கொண்டு இருக்கக்கூடாது என்று அதே வள்ளுவரும் சொல்லியிருக்கிறார் அல்லவா? அதன் காரணமாகத்தான் ஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகளும் வேயுறு தோழி பங்கன் என்ற பாடலை அருளி செய்தார். ஞாயிறு முதல் சனி பாம்பிரண்டும் உடனே என்று தொடுத்து ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று சொன்னார். வெங்கடாஜலபதியை நாம் துதிக்கின்றோம் அல்லவா? வெங்கடேஸ்வர சுப்பிரபாதம் என்கின்றோமே, அதில் ஒரு வரி வருகின்றது. வெங்கடாஜலபதியை வணங்கக்கூடியவர்களுக்கு ஒன்பது வேலைக்காரர்களா? யாரு? நவகிரகங்களும். அந்த ஒன்பது கோள்களும் இவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதை செய்து கொண்டிருக்குமாம். ஆகவே உண்மையிலேயே நாம் அடியார்களாக இருந்தால், இன்னொரு விதத்தில் பார்த்தால் வாக்காலோ அல்லது சைகையாலோ அடுத்தவர்களை அடியார் அடியார். தெரிகின்றதா? அப்படி இருந்தால், உண்மையிலேயே அடியார்களாக இருந்தால் இந்த எந்த கோளும் நாளும் வினையும் நம்மை வந்து தீண்டவே தீண்டாது, தீண்டவும் முடியாது. அருணகிரிநாதர் அதைத்தான் இப்பாடலில் சத்தியம் செய்து சொல்கின்றார். குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினேன் ஆள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். நாடி வந்த கோள்னா ஏற்கனவே நாம் செய்திருக்கக்கூடியது வருகின்றதல்லவா? நமக்கு கெட்டது விளைவிக்க வரக்கூடிய அந்த கோள்கள் கூட அழகாக ஒதுங்கி போய் நல்லது செய்து விட்டு போய்விடுமாம். கொடும் கூற்று என் செய்யும் என்று அங்கே அருணகிரிநாதர் சொல்கின்றார். ஆகவே நல்லதை நினைத்து நல்லதை செய்வோம். அருணகிரிநாத சுவாமிகள் சொன்னதைப் போல அந்த இருபத்தி ஏழையும் இறைவனுடைய பாதாதி கேசம் என்பார்கள். அதாவது திருவடி முதல் திருமுடி வரை நம் உள்ளத்தில் பதிய வைத்து கொண்டால் எந்த வினையும் எந்த தீங்கும் நம்மை வந்து அண்டாது.
என்ன நேயர்களே, இன்றைய aalayam நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு புதிய செய்திகளையும் புதிய அனுபவத்தையும் தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு aalayam நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.